ஏங்க, நம்ம கலாலயா இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் லெவலில் வருகிற 22/11/2025 நாள் season 5 world record 1 minutes program நடத்துகிறாங்க. இது நம்ம சென்னையில் அமைந்துள்ள ஜிஞ்சர் ஹோட்டலில் தாங்க இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. காலையிலேருந்து இரவு 10 மணி வரை நேரடி நிகழ்ச்சியாகவும் 10 மணிக்கு மேலே ஆன்லைன் ப்ரோக்ராமாகவும் நடத்துகிறாங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நோ ஏஜ் லிமிட்டுங்க. எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாருக்குமே அவார்டு அண்ட் ரிவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. உங்களுடைய திறமைகளை 1 மினிட் வீடியோவாக ரெக்கார்ட் செய்து ஆன்லைன் மூலம் அவங்களுக்கு சென்ட் பண்ணலாம். இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா 2200 ரூபாய் வந்து அவங்களுக்கு பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இதன் மூலம் நீங்கள் வேர்ல்டு ரெக்கார்டு உலகறிந்த ஒரு கலைஞனாக மாற முடியும், பல்வேறு விதத்தில் சாதிக்க முடியும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. குறைந்த நாட்களே உள்ளது. வெகு விரைவாக ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து நீங்களும் பங்கு பெற்று நீங்களும் அந்த அவார்டை வாங்கி சந்தோஷம் அடையுங்கள். வாழ்க்கையில் மகிழுங்கள். வாழ்க வளமுடன்.
நம்மளை தூக்கி எறிஞ்சவங்க முன்னாடி துள்ளி குதிச்சு போறதை பார்த்து அவங்க நாக்கால முக்க ஞக்கணும்.
கலாலயா இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டியூட்டை வந்து யூடியூப் மூலம், இன்ஸ்டாகிராம் மூலம் அவங்க பப்ளிக் பண்ணிகிட்டே வராங்க. 2 மந்த்துக்கு முன்னாடியே பப்ளிக் பண்ணிட்டாங்க. நான் வந்து இதில் வந்து இன்ஸ்டாவிலேருந்து தாங்க அவங்களுக்கு அப்ளை பண்ணேன். அவங்க உடனே கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புனாங்க வாட்ஸ்அப் மூலம். ஆனால் அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பினா நிறைய வீடியோஸை வந்து டவுன்லோட் பண்ண முடியாமல் டவுன்லோட் ஃபெயில்டு ஃபெயில்டுன்னு வந்துகிட்டே இருந்தது. ஏன்னா உண்மையான வாட்ஸ்அப்பில் நான் இல்லை என்பது எனக்கு தெரியும். அப்புறமா அந்த சீன அண்ணர்கள் தான் வாட்ஸ்அப் என்ன அனுப்பி தராங்க. தேர்ட் பார்ட்டி ஆப்புலேருந்து தான் வாட்ஸ்அப் அனுப்பி தராங்க. கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராமுக்கு நான் எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ட்ரு பண்ணி சப்மிட் பண்ணேன்னா கண்டிப்பாக சப்மிட் ஆகாது. அந்த காசு நான் அனுப்பினா கூட காசு எங்கே போகும்னு தெரியாது. அப்படிப்பட்ட நிலைமையில நான் இருக்கிறேன். கலாலயா இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டியூட் மேம் நினச்சாங்கன்னு சொன்னால் நான் வந்து வேர்ல்டு பப்ளிக் ஆக முடியும். கண்டிப்பாக கூகுள் சிஓ மதிப்புக்குரிய மிஸ்டர் சுந்தர் பிச்சை அவர்களையும் யூடியூப் சிஓ அவர்களையும் சந்தித்தால்தான் அனைவருக்கும் நல்வழி பிறக்கும். அதுவே என் கடைசி ஆசையும் கூட. அதற்கு கலாலயா இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டியூட் மேமும் எனக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்கன்னு நம்புகிறேன். நல்லதே நினைப்போம். கூகுள் போன்றே செயல்படும் சீனர்களை ஒழிப்போம். நன்றி.